இந்த வீடியோவை மட்டும் வச்சு இவங்க தான் கொலை பண்ணாங்கன்ற முடிவுக்கு நம்ம வர முடியாது. சத்யாவோட உடம்புல இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்டும் துர்காவோட ஃபிங்கர் பிரிண்ட்டும் மேட்ச் ஆகுதுன்னு ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்ததுனால தான் நாங்க இந்த முடிவுக்கு வந்தோம். அது மட்டும் இல்லாம இறந்து போன சத்யாவோட ஹேண்ட்பேக்ல துர்காவோட ஜிமிக்கி கிடந்துச்சு. இது ஒரு கூடுதலான முக்கியமான சாட்சி.
நிறுத்துங்க, போதும். தயவு செஞ்சு இனிமே என் துர்காவை யாரும் தப்பா பேசாதீங்க. இன்னொரு தடவை யாராவது என் துர்காவை பத்தியோ இல்ல என் துர்காவோட குணத்தை பத்தியோ ஏதாவது தப்பா பேசுனீங்கன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். இங்க நடக்கிறதே வேற ஆயிடும்.
Order, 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 silent please. இங்க பாரு பாப்பா, இது கோர்ட், இது ஒன்றும் காய்கறி மார்க்கெட் கிடையாது. நீங்க உங்க தரப்புல இருக்கிற நியாயத்தை சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்கு. விதிமுறைக்கு உட்பட்டு நீங்க நடக்கணுமே தவிர அங்கேயே இருந்துகிட்டு இப்படிலாம் கோர்ட்ல கத்தக்கூடாது. உட்காருமா.
கௌரி பாப்பா உட்காருமா.
துர்கா, உங்களுக்காக உங்க சார்பா பேசுறதுக்கு முதல்ல லாயர் யாராவது இருக்காங்களா சொல்லுங்க. வேற யாராவது பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்காங்களா?
இல்லைங்கய்யா, எனக்காக பேசுறதுக்கு யாராவது இருக்காங்களான்னு எனக்கே தெரியல. எனக்காக வாதாட யார் இருக்க போறா? வக்கீல் வச்சு வாதாடுற அளவுக்கு எனக்கு வசதி இல்லைங்கய்யா.
உங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருக்கு. கோயில் நகையை திருடி இருக்கீங்க, மாந்திரீக தாந்திரிக சக்தியை வச்சு ஏதோதோ பண்ணி ஏமாத்திருக்கீங்க, தொழிலதிபர் சாந்தினிக்கு கொலை மிரட்டல் வேற விட்டுருக்கீங்க. உங்க மேல ஏகப்பட்ட எஃப்ஐஆர் கேஸ் இருக்கு. அதனால இருக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் சாட்சியங்களை வச்சு தான் நான் இதுக்கு தீர்ப்பு சொல்ல முடியும். உங்க பக்கம் லாயர் இருந்தா மட்டும்தான் இந்த கேஸை ப்ராப்பரா ப்ரொசீட் பண்ண முடியும். உங்க சைடில் லாயர் யாரையாவது அரேஞ்ச் பண்றதுக்கு கால அவகாசம் தேவைப்படுதா?
எனக்காக பேசுறதுக்கு யாரும் இல்லைங்கய்யா. நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எதுவும் செய்யல. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க.
நீங்க அழுதுகிட்டே எமோஷனலா இப்படி சொன்னாலும் அதை இந்த நீதிமன்றத்தால் ஏற்றுக்க முடியாது. இந்த நீதிமன்றத்துக்கு சாட்சியங்களும் ஆதாரங்களும் தான் முக்கியமே தவிர வாய் வார்த்தைகள் முக்கியம் கிடையாது. வாதங்களும் ஆதாரங்களும் மட்டும்தான் இங்கே பேசும்.
Your honour, இவங்க புருஷனே ஒரு மிகப்பெரிய லாயர்.
அப்படி இருந்தும் அவர் இந்த கேஸை எடுத்து நடத்தலன்னா அது காரணம் என்ன? இவங்க வீட்டுல இருக்கவங்களே இவங்க தான் இந்த கொலையை பண்ணிருப்பாங்கன்னு நம்புறாங்க. இவங்க மேல எல்லாரும் வெறுப்புல இருக்காங்க. அவங்க மூத்த மருமகளுக்கு நியாயம் கிடைக்கணும்னு அவங்க குடும்பமே தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்காங்க. அதனால நான் சப்மிட் பண்ணிருக்க ஆதாரத்தை அடிப்படையா வச்சு துர்காவுக்கு தக்க தண்டனை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் நிறுத்துங்க சார். என் துர்காவுக்காக அவளோட தரப்புல நான் ஒரு கோரிக்கை இப்ப வைக்கணும்.
இங்க பாருமா, எதுவா இருந்தாலும் அங்க நின்று சொல்லக்கூடாது, இங்க வந்து நின்று தான் சொல்லணும்.